இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் இருக்கக்கூடியதான முக்கியமான சில கேள்விகள் தமிழ்நாட்டில் காந்திங்கிற டாபிக்ல இருந்து பார்க்கலாம் பாருங்க. காந்தி அருங்காட்சியகம் எங்குள்ளதுன்னு கேட்குறாங்க, மதுரையில். காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிப்ரவரி மாதம் ரெண்டாவது மாதம், ஸோ ரெண்டு டைம் பத்தொன்பது வந்துருக்குது. ஸோ ரெண்டு பத்தொன்பது பத்தொன்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ராஜாஜி வீட்டில். காந்தி அவர்களை பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தவர் யாரு அப்படின்னா பாரதியார். ஓகே, அடுத்து பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேணும்னு சொன்னது யாரு அப்படின்னா காந்தியடிகள். காந்தியடிகள் சென்னைக்கு வந்த ஆண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. காந்தியடிகள் மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் ஒன்பதாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து பாருங்க, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கினார். தென்னாப்பிரிக்காவில் காந்தி இருக்கும்போது தமிழ் மொழியை கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காரு. காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் தமிழ் கையேட்டை எழுதுனது யாரு அப்படின்னா ஜியு போப். ஜியு போப் வந்து மிக பிரபலமான ஒரு புத்தக எழுத்தாளர், வெளிநாட்டை சேர்ந்தவர். இந்தியாவில் வந்து நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தில் எழுதின புத்தகம் தமிழ் புத்தகம் எழுதியிருக்காரு. அதை வந்து காந்தியடிகளை கவர்ந்திருக்கு. அடுத்தது பாருங்க, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் எதுனா திருக்குறள். அடுத்த கொஸ்டின், காந்தியடிகள் தலைமை வகித்த இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. காந்தியடிகள் தலைமை வகித்த சென்னை இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. சென்னை இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தது யாரு அப்படின்னா உவே சாமிநாதர். உவேசா உத்தமதான வேங்கடரத் வேங்கடரத்தின சாமிநாதர் அவருடைய பேரு. உவே சாமிநாதரின் அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா காந்தியடிகள். உவேசாவினுடைய அடிநிலையில இருந்து தமிழ் கற்கணும் அப்படிங்கிற ஆவல் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றவர் காந்தியடிகள். காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை. காந்தியடிகள் போடுற ட்ரெஸ்ஸில் ஒரு சேஞ்சஸை கொண்டு வந்த ஊர் எது அப்படின்னா இந்த மதுரை தான். ஓகே, இதிலே பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இலக்கிய மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சென்னையில் நடந்தது. அதே போல் தமிழ்நாட்டினுடைய சொத்து அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுறது யாரு அப்படின்னா பாரதியார். குற்றாலம் அப்படின்னா அருவி தான் அதில் ஃபேமஸ். அதே போல் தமிழ் கையேடு எழுதினவர் ஜியு போப். இந்த தமிழ் கையேடு யாருடைய மனதை கவர்ந்ததுன்னு சொல்லி நம்ம ஒரு கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அதுக்கான ஆன்சரை கமெண்டில் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். என்ன டாப்பிக்லேருந்து வீடியோஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான சில கேள்விகள் இன்னும் ஒன் மந்த் தான் இருக்குது. ஸோ முக்கியமான வீடியோஸை மேக்ஸிமம் நான் போஸ்ட் பண்ணுறேன்.